ஆண்டவருக்காக நடத்தணும் பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு ஓரம் இருக்குது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பரிசுத்தம் பரிசுத்தம், ஏய் பேசாத பேசாத, இன்னொரு பக்கம் ஒரே ஆட்டம் ஆட்டம் கொண்டாட்டமா இருக்குது. ரெண்டு பக்கத்துக்கும் போயிடக்கூடாது. ஆண்டவருக்குள்ளாக பயபக்தியும் வேண்டும், பரிசுத்தமும் வேண்டும், பரிசுத்த சந்தோஷமும் வேண்டும். அதற்கு ஏற்ற விதமாக பிள்ளைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? நடத்த வேண்டும். கண்டிக்க வேண்டிய விஷயத்துல கண்டிக்கத்தான் வேணும். கண்டிக்காம விட்டுறதும் ஆபத்து, ரொம்ப ஓவரா கண்டிக்கிறதும் ஆபத்து. நாம் நம்முடைய பிள்ளைகளை பக்குவமா தான். அது இன்னைக்கெல்லாம் ரொம்ப மோசம். அது வாட்டுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்குது, போய்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு இருக்கிற அறிவுல இத்தனூன்னு நமக்கு இல்லை. இருந்துகிட்டே யோசிக்கிறாங்க. எப்படி எப்படியெல்லாம் யோசிக்கணுமோ அப்படி எப்படி எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. இருந்துகிட்டு குழி பறிக்கிறதா, போய் குழி பறிக்கிறதா, நம்மளே பறிக்கிறதா, இவங்களை விட்டு பறிக்க விடுறதா, எல்லாத்தையும் யோசிக்கிறாங்க.